வீடியோ பார்க்க வந்த அனைவருக்கும் நன்றி. இன்றைக்கி நம்ம பழைய இரும்பு கடையிலேருந்து பார்த்தீங்கன்னா மினி யூபிஎஸ் வாங்கிட்டு வந்திருக்கோம்.
இன்வெர்ட்டரில் பார்த்தீங்கன்னா 55, 60, 75லாம் கொடுக்கலாம். ஆனால் அது ஒரிஜினல் வாட்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா போர்டில் மென்ஷன் ஆயிருக்காது. 45 வாட்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. நம்ம அதுக்கு மேலே யூஸ் பண்ணோம்னா ஓவர்லோட் இண்டிகேஷன் எரிய ஆரம்பிச்சிடும்.
சரி வாங்க, நம்ம கழட்டி உள்ளே என்ன கண்டிஷன் இருக்குன்னு செக் பண்ணிக்கலாம். கழட்டி பார்க்கும்போதே ஒரு பார்த்தீங்கன்னா அதில் உள்ள பேட்டரி எடுத்திருக்காங்க. அப்போ அது ஏற்கனவே சர்வீஸ் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம்.
இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது.
நம்ம அதில் உள்ள டஸ்ட்லாம் ஏர் ஃப்ளோயர் வச்சு நம்ம ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். இதில் உள்ள டஸ்ட் எடுக்கிறதுக்கு நம்ம டைம் ஆக மாட்டேங்குது, நம்ம ஏர் ஃப்ளோயர் வச்சு எடுத்துடுறோம். ஏன் நான் ஃபஸ்ட்டே சப்ளை கொடுக்க வேண்டாம்னு சொன்னேன்னா இதனால தான். அந்த பேட்ரி ஒரு பார்த்தீங்கன்னா தனியாக கிடக்கும். அது ரெண்டும் டச் ஆகிருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம லைன் கொடுக்கும்போது கண்டிப்பாக ஷார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் எந்த ஒரு எலக்ட்ரிக்கல் டிவைஸுமே நம்ம டேரெக்டாக கொடுக்காதீங்கன்னு சொல்கிறது. லைனில் டெஸ்ட் லேம்ப் வச்சு கொடுங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் கழட்டி பார்த்துறது நல்லது.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க் பண்ணுற அளவுக்கு இதை க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அடுத்தபடியாக நம்ம செக் பண்ண வேண்டியது டிரான்ஸ்ஃபார்மர் நல்லா இருக்கா, அதுக்கு வர்ற பவர் சப்ளை. ஏன்னா பேட்ரி கம்ப்ளைண்ட்னாவே டிரான்ஸ்ஃபார்மர் போயிருந்துச்சுனா தான் பேட்ரி சார்ஜர் ஆகாமல் அப்படியே விட்டுருப்பாங்க. அதனால் நம்ம ஃபஸ்ட்டு டிரான்ஸ்ஃபார்மரில் அவுட்புட் வோல்டேஜெல்லாம் வருதா என்னங்கிறத நம்ம கரெக்டாக பார்க்கணும்.
டிரான்ஸ்ஃபார்மர் நல்லா இருக்கான்னு பார்க்குறதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு இன்வெர்ட்டரோட சப்ளை கொடுத்துட்டு இந்த பேட்ரி டெர்மினலில் மல்டிமீட்டரில் வச்சிங்கன்னா டிசி செக்கிங் வச்சு கொடுத்தீங்கன்னா அதில் வோல்டேஜ் வரணும். அதில் பார்த்தீங்கன்னா வந்துருச்சுன்னா ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா 14 வோல்டேஜ் வருது. இப்போ பிரச்சனை இல்லை, இன்வெர்ட்டர் டிரான்ஸ்ஃபார்மர் நல்லா இருக்குது. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு ஒரு மேனுவலாக ஒரு பேட்டரியை வச்சு நம்ம சப்ளை வருதான்னு பார்த்துக்கலாம். இதில் வோல்டேஜ் வரலைன்னா நீங்கள் கண்டிப்பாக டிரான்ஸ்ஃபார்மர் போச்சுன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இல்லை வேறு ஏதாவது ஃபால்ட் இருக்கும், அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். டிரான்ஸ்ஃபார்மரை கழட்டி செக் பண்ணாலும் ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நம்ம பேட்டரி டெர்மினலில் பாசிட்டிவ் பாசிட்டிவ் நெகட்டிவ் நெகட்டிவ் பார்த்து கொடுத்துட்டு நம்ம அதுக்கடுத்த வேலையை பார்க்கலாம்.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமைக்கி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்குங்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். நம்ம சேனலில் போய் வீடியோலாம் பாருங்கள், உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நமக்கு ஒரு வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள். இங்கே பாசிட்டிவ் நெகட்டிவ் மட்டும் கரெக்டாக பார்த்து கொடுத்துங்க. மாற்றி கொடுத்தீங்கன்னா போர்டு ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கரெக்டாக பாசிட்டிவ் நெகட்டிவ் கொடுத்துருக்கீங்களான்னு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா முன்னாடி ஆன் பண்ணி பார்த்துடலாம். ஆன் பண்ணுற சுவிட்சு பார்த்தீங்கன்னா ஃபால்ட்டாக இருக்குது. அதனால் நான் மேனுவலாக ஒரு ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு அதை மேனுவலாக ஆன் பண்ணிக்கிறேன். ஸ்க்ரூ ட்ரைவருக்குள்ளே அந்த சுவிட்சுக்குள்ளே விட்டு நம்ம ரெண்டு லீடையும் டச் பண்ணோம்னா நமக்கு இன்வெர்ட்டர் ஆன் ஆயிரும். ஏன்னா நம்ம எடுத்தோடனே சுவிட்செல்லாம் மாற்றினோம்னா அது நல்லா இல்லைன்னா பிரச்சனை நமக்கு. அதனால் டேரெக்டாக ஸ்டார்ட் பண்ணோம்னா தெரிஞ்சிடும் என்ன கண்டிஷன்னு.
ஓகே, இப்போ லைட் எரியுது. அப்போ இன்வெர்ட்ரு நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. பேட்ரி கம்ப்ளைண்ட்டுங்கிறத நம்ம இங்கேயே கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி வச்சுருந்ததை ஆன் பண்ணி காமிச்சா உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சிக்னல் காமிக்குது நமக்கு. மெயின் நமக்கு யூபிஎஸ் ஆன் காமிச்சா ஓகே, நார்மல் பேட்ரி சார்ஜரு. இதில் பேட்ரி லோன் இருக்குது, அப்போ நம்ம பேட்ரியில் சார்ஜ் இல்லைன்னு அர்த்தம். இப்போ நமக்கு இதில் பார்த்தீங்கன்னா பேட்ரியை வேணால் நம்ம வேறு பேட்ரி கொடுத்து பார்க்கலாம், இல்லைனா அந்த பேட்டரியை சார்ஜ் போட்டு கொடுத்து பார்க்கலாம்.
இப்போதைக்கு நம்மள்ட்ட பேட்ரி இல்லை, அதனால் அந்த பேட்ரி எடுத்துகிட்டு நம்ம இப்போ டேரெக்டாக ட்ரைவில் வந்து 12 வோல்ட் ட்ரைவை வந்து இதில் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம், அது வந்து சப்போர்ட் ஆகுதான்னு. இந்த ட்ரைவ் நீங்கள் இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவில் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு இந்த டிரைவ் 12 வோல்ட் ட்ரைவு. இந்த டிரைவை நம்ம டேரெக்டாக அதில் பேட்ரி சைடில் கனெக்ஷன் கொடுத்துட்டு பார்த்துடலாம்.
இங்கேயும் நீங்கள் பண்ண வேண்டியது கரெக்டாக பாசிட்டிவ் நெகட்டிவ் பார்த்து கொடுத்துக்கணும். இதில் மாற்றினீங்கன்னா ஏதாச்சும் ஃபால்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது கண்டிப்பாக. நம்ம அதை மட்டும் தெளிவாக இருக்கணும். வேலை பார்க்குறது அடுத்த விஷயம். ஃபஸ்ட்டு சேஃப்டியாக இருக்கணும், நம்ம தெளிவாக இருக்கமாங்கிறத பார்த்துக்கணும். பாசிட்டிவ் பாசிட்டிவ் நெகட்டிவ் நெகட்டிவ்க்கு கொடுத்துக்கிட்டோம்னா நமக்கு இப்போ ரிசல்ட் என்னங்கிறது தெரிஞ்சிடும்.
நம்ம லைனை கொடுத்தாச்சு, ஆன் பண்ணி கதை என்னென்னு பார்த்துடலாம். அதே மாதிரி சுவிட்சை ஷார்ட் பண்ணோம்னா என்னங்கிறது தெரிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டு தான் எரியுது, யூபிஎஸ் ஆனுன்னு மட்டும்தான் எரியுது. ஆனால் நமக்கு அந்த பேட்ரி லோங்கிறது தெரியல பாருங்கள். இதிலே நமக்கு தெரிஞ்சிருச்சு இப்போ அந்த பேட்டரியில் சார்ஜ் இல்லைங்கிறது. இப்போ நம்ம டேரெக்டாக ட்ரைவ் கொடுத்து பண்ணி பார்த்தனால இப்போ ஓகே ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதில் நமக்கு இந்த சப்ளையில் நம்ம லைட்டு கனெக்ட் பண்ணால் ஒர்க் ஆகுமா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். அதுக்கு நம்மள்ட்ட இருக்க ஒரு சிஎஃப்எல் லைட் எடுத்து நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம அந்த ஒர்க் ஆகாமல் இருக்க அந்த சுவிட்சை சேஞ்ச் பண்ணி விட்ருவோம். ஏன்னா சுவிட்சை சேஞ்ச் பண்ணிட்டோம்னா நமக்கு வேலை மிச்சமாகும் உள்ளே விட்டு மாற்றுறதுக்கு. நம்மள்ட்ட இதே மாதிரி ஒரு சுவிட்ச் இருக்குது, அந்த சுவிட்சை மாற்றிக்கலாம். இப்போ அதுக்கு முன்னாடி இதை டீசால்ட்ரிங் பண்ணிக்கோங்க. சால்ட்ரிங் பண்ணுறது எப்படின்னு தெரியலன்னா நம்ம சேனலில் ஃபுல் வீடியோ இருக்குது, மறக்காமல் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ரெண்டு பேரையும் நம்ம டீசால்ட்ரிங் பண்ணி எடுத்துகிட்டு அதே மாதிரி இருந்த மாதிரி கொடுத்துக்கலாம். இது நம்ம சுவிட்சுக்கெலாம் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் கிடையாது, எப்படி வேணாலும் கொடுத்துக்கலாம் நீங்கள், பிரச்சனை இல்லை. இந்த சுவிட்சை கலட்டுறதுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு கம்பியை வச்சு லைட்டாக அமுக்குனிங்கன்னா, நான் ட்விஸ்டரை வச்சு இப்படி அமுக்குனேன், ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு இப்படி சைடு சைடு அமுக்குனிங்கன்னா ஈஸியாக அந்த சுவிட்ச் வந்துடும். அதே மாதிரி அந்த சுவிட்சை அந்த சைடு இருந்து பின்னாடி தள்ளினீங்கன்னா கரெக்டாக அதில் வந்து லாக் ஆயிரும். பெரிய விஷயம்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸி தான். ஓகே, இப்போ நம்மள்ட்ட இருக்க அந்த புது சுவிட்சை மாற்றிட்டு அந்த சுவிட்சிலையும் அப்படியே சால்ட்ரிங் வச்சுக்கலாம் வாங்க.
சுவிட்சை மாட்டுறதுக்கு முன்னாடி அந்த சுவிட்சில் ஃபஸ்ட்டு நம்ம சால்ட்ரிங் பண்ணிக்கிறது நல்லது. நம்ம சால்ட்ரிங் பேஸ்ட் எடுத்து அந்த சுவிட்சில் அப்ளை பண்ணி அந்த இடத்துல லெட்டை வச்சு சால்ட்ரிங் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா அதில் இருக்க மெட்டலில் டக்குன்னு நம்ம சால்ட்ரிங் பண்ணும்போது ஒயரை டேரெக்டாக வச்சு பண்ணும்போது சால்டர் ஆகாது. அதுக்கு பதிலாக நம்ம அந்த பேஸ்ட்டை வச்சுட்டு சால்ட்ரிங் பண்ணோம்னா ரொம்ப ஈஸியாக வேலை முடியும். அது சுவிட்சுன்னு இல்லை, எந்த ஒரு காம்பனண்ட்லையுமே இந்த மாதிரி பண்ணிங்கன்னா கொஞ்சம் சுலபமாக இருக்கும் நீங்கள் வேலை பார்க்குறதுக்கு. நான் அந்த பேஸ்ட் அப்ளை பண்ணுற மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லெட்டை டச் பண்ணி நீங்கள் மிஷினில் வச்சு அப்படியே அந்த இடத்துல லைட்டாக அப்படி ஒரு லைட்டாக ஷேக் பண்ணிங்கன்னா போதும். நான் பண்ணுற மாதிரி அந்த இடத்துல அப்படியே லெட்டு பிடிச்சிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒயரை வந்து அதில் வச்சு ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை வந்து பண்ணி பாருங்கள்,
ரொம்ப நல்லாயிருக்கும். இது நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் யூஸ் பண்ணுறதுக்கு, வேலை பார்க்குறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த சுவிட்சில் அதே மாதிரி இந்த வால்யூம் கண்ட்ரோலரு இந்த இடத்துலலாம் இந்த மாதிரி பண்ணிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதிகமாக அந்த சுவிட்சிலையும் வால்யூம் கண்ட்ரோலையும் இந்த மாதிரி பண்ணிட்டிங்கன்னா சால்ட்ரிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
இப்போ நம்ம சுவிட்சை அதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இந்த பக்கம் இருக்க ஒயர் ரெண்டையும் அதில் அப்படியே சால்ட்ரிங் பண்ணிக்க வேண்டியது.
இப்போ நம்ம சுவிட்சை சால்ட்ரிங் பண்ணிவிட்டு இந்த லைனை கொடுத்து ஆன் பண்ணி பார்த்தோம்னா லைட் எரியுது. நான் பேட்ரி கனெக்ட் பண்ணியிருக்கனால இப்போ லோ பேட்ரி சிக்னல் காமிக்குது. இப்போ இது ஓகே. இப்போ நம்ம அடுத்து பார்த்திங்கன்னா சார்ஜிங் ப்ராசஸ் நல்லா நடக்குதா அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம அந்த சார்ஜ் இல்லாத பேட்டரியை கனெக்ட் பண்ணி நம்ம சப்ளை கொடுத்து சார்ஜ் பண்ணி பார்த்துக்கலாம். சார்ஜ் ஏறுதா இல்லைங்கிறது தெரிஞ்சிடும். பேட்டரியை கனெக்ட் பண்ணி இப்போ உங்களுக்கு சுவிட்ச் ஆன் பண்ணோம்னா பார்த்திங்கன்னா லோ பேட்டரி சிக்னல் காமிக்குது. அடுத்து யூபிஎஸ் ஆனில் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ளக்கை இதோட பவர் சப்ளை ப்ளக்கை கொடுத்து சார்ஜ் ஆன் பண்ணிக்கலாம். மெயின் சப்ளையில் கொடுத்து இப்போ பார்த்திங்கன்னா யூபிஎஸ்லேருந்து மெயின்ஸ் ஆன் ஆயிடுச்சு, யூபிஎஸ் ஆஃப் ஆயிரும். சார்ஜிங் ஏறிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நமக்கு பேட்ரி சார்ஜ் ஆகுது. கொஞ்சம் டைம் ஆகி நம்ம அதை செக் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
A few moments later.
இப்போ பார்த்தீங்கன்னா பேட்ரி சார்ஜ் ஆயிடுச்சு. சார்ஜிங் இண்டிகேஷன் ஏரியாவில் யூபிஎஸ் ஆன் மட்டும்தான் காட்டுது. இப்போ நம்மகிட்ட இருக்க ஒரு எல்இடி லைட் எடுத்து இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். எல்இடி லைட் இதில் யூஸ் பண்ணுறது தான் ரெக்கமெண்டு. ஹெவி வாட்ஸ் லைட்டை யூஸ் பண்ணாதீங்க. எல்இடி லைட்டை நீங்கள் யூஸ் பண்ணுறது நல்லது. ஏன்னா நீங்கள் ஃபால்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. இப்போ கனெக்ட் பண்ணோன்னே லைட் எரிய ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு மெயின் சுவிட்ச் ஆன் பண்ணோம்னா லைட் ஆஃப் ஆயிரும், ஆன் பண்ணால் ஆன் ஆயிடுது. இவ்வளோ தான் இதில் ஃபால்ட்டு, வேறு எந்த ஃபால்ட்டும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோ அவ்வளோதான். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் கண்டிப்பாக.